ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயிலுங்க இது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் தான் கட்டியிருக்காரு. இது வந்து Peruvudaiyar Kovil, அப்புறம் வந்து பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சொல்கிறாங்க. மராட்டா கேட்டு தாண்டதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முதல் கோபுரம் வந்து கேரள அந்தகன் கோபுரம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குங்க. அந்த ராஜராஜ சோழன் ஆட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து சேர மன்னர் பாஸ்கர ரவிவர்மன் என்ன பண்ணுவார்னா இவரோட தூதுவரை வந்து கைது பண்ணிடுவார். ஸோ தூதுவரை கைது பண்ணனால ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார் ராஜராஜ சோழன். அதனால் அவங்க பையனை அனுப்பிச்சி விடுவார் ராஜேந்திர சோழனை. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா திருவனந்தபுரம் காந்தனூர் சாலையில் வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் போர் நடக்கும்போது அதை ஜெயிச்சதோட நினைவாக தான் வந்து இதை கட்டுவாங்க. அதுக்கு தான் வந்து கேரள அந்தகன் கோபுரம்னு பேர் வச்சுருக்காங்க. கேரள மக்களுக்கு யமன் போன்றவன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ணுவார். என்ன பண்ணுவார் அப்படின்னா இவரை கைது பண்ணி சிறைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் வந்து உன்னோட பொண்ணோ பொருளோ எனக்கு தேவை கிடையாது. எப்படி வந்து ஒரு நாள் முதலமைச்சராக வந்து முதல்வன் படத்தில் வந்து அர்ஜுன் இருந்தாரோ அதே மாதிரி நீ யாரை வந்து கைது பண்ணனியோ அந்த தூதுவனை வந்து உன் வந்து அரண்மனையில் வந்து ஒரு நாள் வந்து ஃபுல்லாக ஆட்சி புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணுவார். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இருக்கக்கூடிய கோபுரம் வந்து ராஜராஜ கோபுரம்னு சொல்லுவோம் இதை. இந்த நந்தி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய நந்தி இதுதாங்க. அதுவும் ஒரே கல்லால் செய்யப்பட்ட நந்தி. 20 டன் எடையுள்ள நந்தியா இது. இந்த கோவில் எப்போ கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1003வது வருஷத்துல தான் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1010லலாம் வந்து இந்த கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு 1014 வருஷம் ஆகுது இந்த கோயில். அவ்வளோ வந்து பழமையான கோயில் இது. இந்த முதல் கோபுரம் இரண்டாவது கோபுரத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய Sivan Kovil பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா முதல்ல வந்து பலிபீடம் தாங்க இருக்கும். ரெண்டாவது வந்து நந்தி இருக்கும். மூணாவது வந்து கொடிமரம் இருக்கும். இது வந்து ராஜராஜ சோழனோட பர்த்டே அன்னைக்கு வந்து இது ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அதுக்கு வந்து சதய திருவிழான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் ஒரு சாபம் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதவியில் இருக்கிறவங்க யாராவது இங்கே வந்தாங்க அப்படின்னா ஒன்று அவங்களோட பதவி போயிருமா, அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த கோவிலுக்கு மேலே உள்ள பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கலசத்துக்கும் கீழே பாருங்க, அது வந்து சிகரம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரே கல்லுங்க, அதுவும் 80 டன் எடையுள்ள கல். எப்படி தான் கோவிலுக்கு மேலே அவ்வளோ உச்சியில் எடுத்துகிட்டு போனாங்கங்கிறதே தெரில. ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப மர்மமாகவே இருக்குங்க. இந்த கோவிலில் மேலே இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா கோபுரம்னு சொல்ல மாட்டாங்க, அதை விமானம்னு சொல்லுவாங்க. இது வந்து 216 அடி உயரம் கொண்டதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 13 அடுக்கு இருக்குது. அதை வந்து பெயிண்டிங்கே கிடையாதுங்க. இந்த கருங்கற்கள்லாம் ஒரு விதமான கெமிக்கல் வச்சு தொடச்சி எடுத்திருப்பாங்க. மேலே மட்டும் தான் இப்போ தொடச்சிருக்காங்க, கீழே இன்னும் சுத்தம் பண்ணலை. அதனால தான் பார்க்க அப்படி இருக்குது.
அவரோட
எந்த விஷயமும் அழிஞ்சிடக்கூடாதுங்கிற விஷயத்தில் மட்டும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்திருப்பார் போல இருக்குது. அதனால் பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த கல்வெட்டுக்களை எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிற அளவுக்கு வந்து அவரோட ஹிஸ்ட்ரியை வந்து தமிழனோட ஹிஸ்ட்ரியை பேசுகிற அளவுக்கு, அதுவும் சோழ மன்னனோட ஹிஸ்ட்ரியை பேசுகிற அளவுக்கு வந்து எல்லா விஷயமும் இந்த கல்லையே வந்து சொல்லிட்டு போயிட்டாருங்க. ஏன்னா வந்து 1987 வந்து யுனெஸ்கோ வந்து இதை வந்து பாரம்பரிய சின்னமாகவே வந்து அறிவிச்சிருக்காங்க. அவ்வளோ வந்து ராஜராஜ சோழன் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காருங்க. கருங்கல், சுதை, சுண்ணாம்பு, மணல், கடுக்காய், வெல்லம், கரும்புச்சாறு, முட்டையோட கரு இதெல்லாம் வச்சு அவ்வளோ பிரம்மாண்டமாக, அதுவும் 1000 வருஷத்துக்கு மேலே 1014 வருஷம் தமிழனோட பெருமையை சொல்கிற அளவுக்கு கம்பீரமாக பார்க்குறதுக்கு இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நிலடான்னு சொல்கிற அளவுக்கு சோழ மன்னன் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை விட்டுட்டு போயிருக்காருங்க நமக்காக. தஞ்சாவூரில் பாறைகளே கிடையாதுங்க. இதை வந்து புதுக்கோட்டையிலேருந்து எடுத்து தாங்க வந்து பண்ணியிருக்காங்க. 1000 யானைகள், 5000 குதிரைகள், 1,30,000 டன் கருங்கற்கள், 1 லட்சத்துக்கும் குறையாத கைதிகளை பயன்படுத்தாங்க இந்த கோயிலை வந்து முதலாம் ராஜராஜ சோழன் கட்டியிருக்காரு.